புதுசாக வந்துட்டார் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை. இவர் அதிமுக 2024 ஒழிக்கிறாராம். தம்பி, அதிமுகங்கிற கட்சி தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி, உங்க பாட்டனையே பார்த்த கட்சி. உன்னை போல எத்தனையோ பேர் இப்படி கொக்கரிச்சாங்க. ஆணுவ திமிரல் இப்படி பேசாதப்பா. ஏப்பா, 98ல் ஊர் ஊரா தாமரை சின்னம் இருக்குதுன்னு காட்டுதே அதிமுக தான். தாமரை சின்னம்னா எந்த கட்சிக்குனே தெரியாது இருந்த காலம். அப்போ அம்மா நாடாளுமன்றத்தில் கூட்டணி வச்சாங்க பாரதிய ஜனதாவோட. அப்போ தான் ஊர் ஊரா நம்ம கட்சிக்காரெல்லாம் போய் இதுதான் சின்னம், பாரதிய ஜனதாக்கு இதுதான் சின்னம் அப்படி சொன்ன கட்சி இன்னைக்கு நம்மளை வழிக்கு பார்க்குறாங்க. ஆக நீங்கள்லாம் அப்பாயின்மெண்ட் ஆனவங்க. ஏன்னா மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணால் தான் உங்கள் கட்சி நீங்கள் தலைவராக இருப்பீங்க. ஏன்னா எப்போ வேணாலும் உங்கள் தலைவர் மாற்றலாம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவர்கள் தலைவராக வர முடியும். நான் ஒரு கிளைச்செயலாளராக இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, பிறகுதான் முதலமைச்சரானேன். ஆக இங்கே உழைத்தால் ஏற்றம் பெறும். அங்கே டெல்லியில் நினைச்சா தலைவராகலாம். ஆக நீங்கள் அப்பாயின்மெண்ட் தலைவர், நீங்கள் எப்படி IPS படித்து போனீங்களோ அது மாதிரி அப்பாயின்மெண்ட்டில் வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதிமுக ஒரு மாதிரியான கட்சி, புரிஞ்சுக்கிங்க. 500 நாளில் 100 திட்டத்தை நிறைவேற்றுறாராம். 500 நாளில் 100 திட்டத்தை. பொய்யை பொருந்துற மாதிரி பேசுனா மெய்யை திரு திருன்னு முழிக்குமா? பொய்யை பொருந்துற மாதிரி பேசுனா மெய்யினா உண்மை. பொய்யை பொருந்துற மாதிரி பேசுனா உண்மை திரு திருன்னு முழிக்குமா? ஒரு கவுன்சிலராக கூட முடியல, ஒரு எம்எல்ஏ முடியல, ஒரு எம்பியா முடியல, நீ வந்து இவ்வளோ வக்காலத்து வாங்கி அதிமுக ஒழிப்ப எப்படிலாம் பேசுறீங்க பாரு. அதாவது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்தில் பாடுவார், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், பதவி வருகின்ற போது பணிவு வர வேண்டும். அது உங்கள்கிட்ட இல்லை. ஆக தலை கருவத்தில் ஆடாதீங்க, இதெல்லாம் நிலைக்காது. என்றைக்குமே மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அதை திரும்ப பெற்றால்தான் மனிதனாக பிறந்தவருக்கு மரியாதை உண்டு. அது அவர்கிட்ட கிடையாது. பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் பேசுகிறார், வாரிசு அரசியலை ஒழிப்பேன் என்று. அவர் கூட்டணியில் இருக்கிறது யாரு? யாருங்க? பாட்டாளி மக்கள் கட்சி என்ன இருக்குது? அது வாரிசு அரசியல் தானே. ஆக உங்களோட சேர்ந்தா நல்லவர் ஆயிடுவாங்க, இல்லைன்னா கெட்டவர். இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் பதவிக்கு வர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகம் உள்ள ஒரு இயக்கம். அதில் யார் வேணாலும் பதவிக்கு வர முடியும். இங்கே இருப்பார், இங்கே வரலாம். இது அதிமுக கட்சியில் மட்டும்தான் நடக்கும், வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. இல்லாட்டி நான் கிளைச்செயலாளர் ஆக முடியுமா? உங்கள்கிட்ட வந்து பேச முடியுமா? அதிமுக கட்சின்ற ஒரு கட்சி இருக்கின்ற காரணத்தினால நான் பேசுறேன். இந்த வாய்ப்பை அதிமுக கொடுத்தது. நீங்க கொடுத்த கட்சிங்க, உங்க கட்சி.
இது தலைவர் என்று நாம் சொல்லவில்லை. 2 கோடி 6 லட்சம் தொண்டருக்கு உரிமையுள்ள கட்சி அதிமுக கட்சி. தொண்டன் தான் இந்த இயக்கத்திற்கு முதன்மையாக வர முடியும். அது அதிமுக மட்டும்தான் நடக்கும். ஆக எங்களை பார்த்து பேசுகிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஏதோ வந்து நம்மோட கூட்டணி வச்ச பிறகு ஐயோ ஐயோன்னு கெஞ்சி இடஒதுக்கீடு கேட்டாங்களாம். ஏங்க அந்த ஜீவோ மறுக்க முடியுமா? திரு அன்புமணி அவர்களே, மறுக்க முடியுமா? நாங்கள் தான் ஜீவோ போட்டோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நான் முதலமைச்சர் இருந்தபோது 2020ஆம் ஆண்டு டிசம்பரில் நான் உத்தரவு போட்டிருக்கின்றேன். ஜீவோ நெட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம், இணையதளங்கள்லாம் எடுத்துக்கலாம். இன்றைக்கு எல்லா ஜாதிக்கும், ஒரு ஜாதி கிடையாது, எல்லா ஜாதிகளுக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த ஜாதி விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு வழங்கப்படும். கொண்டு வந்தது நான். பேச மனம் இல்லை, பேச மனம் இல்லை. இப்போ யாரோட போய் கூட்டு சேர்ந்துருக்கிறாங்க? ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் என்று கட்சியோட போய் நீ கூட்டு வச்சிருக்கிறீங்க. அப்ப எப்படி போய் இந்த கொள்கை நிறைவேற்ற முடியும்?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.